ஐயா ஓட்டி மகனே, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லைடா. அடுத்து கெடுக்கிறதுக்கும் அடுத்த கெடுக்கிறதுக்கும் இந்த எல்லையில வேலை இல்லை. அவன் எவையிலும் குழப்ப தேடி எல்லா நாடி பண்ணிட்டா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா. அதே மாதிரி என்னை நம்பி வரை மழை போல் நம்பி வரும். மழை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன். கடுகளவு குறைச்சு மதிப்பிட்டுட்டா 100 தடவை வந்தாலும் எடுத்து எடுத்து பழிக்காதப்பா. ஐயா
அப்பா.
ஒட்டி மகனே, நான் எப்படி இந்த கத்தி மனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமுறி ஆறா பெரிய வந்து நிக்குதப்பா.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
இன்னைக்கு நோவு நொடி ஒரு பக்கம், இல்லத்துக்குள்ள நிம்மதியா நிக்க முடியல.
ஆமாங்கப்பா. ஆமாங்க.
எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு.
ஆமாங்கப்பா.
இன்னைக்கு நல்லது பண்ண முடியாம இன்னைக்கு நல்லது பண்ணி கொடுன்னு அடியானு கேட்டு வந்து நிக்குது இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க. அவரு கேட்டு ஆமாங்கப்பா.
ஆனா அடியா ஒரு நிமிஷம் இருக்கிற புத்தி மறு நிமிஷம் இருக்காது. இன்னைக்கு கருக்கு இருக்குன்னு பயம் என்ன பல விதத்துல ஓடிட்டு இருக்குமாப்பா.
சரிங்கப்பா. ஆமாங்க. ஆமாங்க.
இல்ல இதெல்லாம் மீட்டு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. நீயும் எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, நல்லது பண்ண முடியல. கடக்கூல என்னை நம்பி வந்துட்டு நிக்கிறேன். இது நோவும் இல்ல நொடியும் இல்லையாப்பா.
சரிங்கப்பா.
நாங்க இருக்கிறப்ப நான் இருக்கிற தகிரி மணல் இது மோகினி ஒண்ணு வந்து சிரசுல அண்டி இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி இன்னைக்கு அடியான கட்டைங்காயத்தோட கொண்டு போகணும்னு சொல்லி திட்டம் போட்டு நடந்துட்டு இருக்குதப்பா.
சரி. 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 சரிங்கப்பா.
புரிஞ்சுதா?
சரிங்க.
6 மாச காலமா படாத பாடுபட்டு இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாத வந்து நிக்குது.
சரிங்க.
உண்டா இல்லையா?
சரிங்க.
ஓட்டி வாங்க. இது தீக்கோள் அப்படின்னா நான் சொல்ற கெடுவுக்கு வருமானம் ஐயா.
வரோம். சரிங்கப்பா.
3 வாரம் 3 அமாவாசை வந்து நெல்லு.
சரி.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட 13 கடி பந்தத்து கரப்படி நல்ல கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போக சொல்லு.
சரிங்கப்பா. சரி.
வர்ற வாரம் கட்டை உடச்சு போடலாம்.
சரிங்க.
கட்டை உடச்சு என் பாத கொள்ள போட்டு அமுட்டிக்கணப்பா.
சரி. சரி. போய் வாங்க. கை.
வர்றேன் ஐயா, ஒன்னும் கலங்க வேண்டாமப்பா.
சரிங்கப்பா.
என்ற பாசிக்கு வா வான்னு தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆமாம்
என்ற பாசிக்கு வந்தா மட்டுமே நான் ஜெயிக்க முடியும்.
சரிங்கப்பா, புரியுது புரியுதுங்கப்பா.
புரிஞ்சுதா? இதே மாதிரி இருந்து வா, உனக்கு எல்லாரும் பங்கம் இல்லாம நீ நினைச்ச காரியத்தை நிறைவேற்றி கொடுத்து பேர் வாங்கி போடலாம்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா. இப்போ பரவாயில்ல.
புடிச்சுக்கா, பாத்துக்கிறப்பா.
சரிங்க.
தாயி பட்டி விண்ணம் பட்டு நிக்கிறாயா? நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இல்லத்துக்குள்ள இன்னைக்கு நிம்மதி இல்லாத நிக்கிற பொண்ணா மாடு கண்ணு இன்னைக்கு ஒண்ணுக்கு ஒண்ணு ஈட்டி கீட்டி பாண்டி இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இன்னைக்கு தசை விட்டு தசை மாதிரி நிக்கிறாயா?
ஆமா சாமி. ஆமா சாமி.
மரபொருளா சொல்றது புரியுதா?
ஆமா சாமி.
அதை மீட்டு கொடுத்து என் கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன் இல்லையா?
ஆமா சாமி. ஆமா சாமி. ஆமாப்பா.
தாயி மருந்து மாய வேலை செய்தாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம், என்னை நம்பி வந்து நிக்கிற.
ஆமா சாமி.
3 அமாவாசைக்குள்ள மாற்றத்தை கொடுக்கறதாயி நீ நினைச்சபடியே சாதிச்சு கொடுத்துற.
சரி சாமி.
இது சக்தி வாக்கு. அப்ப வந்து என்னை கையேந்திட்டு போ. அடுத்த தடவை வரும்போது 9 கனி அரைப்படினா 9 மஞ்சக்கொம்பு கொண்டு மஞ்சத்தூள்ல கட்டி கொண்டு முறை செலுத்தி மருந்து வாங்கிட்டு போ. நான் பாத்துக்கிற தைரியமா. தாயி ஆங்கார கருப்பு கோட்டையில வந்து எந்த குழப்பம் பட வேண்டாம் ஐயா, என்னை நம்பி நில்லு. உனக்கு நோவு நொடிக்கும் சரி மத்ததுக்கும் சரி கூட வந்து நிக்கிற, நல்லது பண்ணி குத்துறனாயா. அதே மாதிரி கத்தி வைக்கணும் அது வைக்கணும் இது வைக்கணும்னு பயந்துட்டு நிக்காத, நான் இருக்கிற தைரியமா நில்லு. அதே மாதிரி தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிற. இன்னொன்னு மரபொருளா சொல்ற, தள்ளி வை போதுமா? நல்லா பிடிச்சாதான் ஆகு எடுத்து கொடுப்பா. தாயே ஆங்கார கருப்பனா அண்டி வந்து நின்னு இன்னைக்கு சொத்துல கடன் பிரச்சனை ஏறி போச்சு, சிக்கலை கொண்டு சிக்க வச்சு போயிட்டாங்க அப்படின்னு வந்து கேட்டு நிக்கிறியா? எல்லாம் சேர்ந்து செஞ்சதுதான், அவனை மட்டும் பழி சொன்ன எப்படி புரிஞ்சுதா? எல்லாம் சேர்ந்து செஞ்சு இன்னைக்கு அவன் தலையில போட்டு அவன் சொல்லி போட்டு போயிட்டான், இவன் சொல்லி போட்டு போயிட்டான், எப்படி மொத்தத்துல இன்னைக்கு சும சேர்ந்து போச்சு, வேற வழி இல்லை. கை மாத்தி போடலாம், பூமிய மனைய கை மாத்தி போடலாம், கை மாத்தி வர்ற பணத்துல கடனை கட்டி கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டுட்டு நிக்கிறாயா? தாராளமா செய்யி, ஒண்ணு பயப்பட வேண்டாம். இல்ல அப்படின்னா கடன் கட்ட முடியாது, இருக்கிறதும் சேர்ந்து போயிடுது. புரிஞ்சுதா? இதுல மந்திரமாயமெல்லாம் ஒண்ணும் இல்லையாயா, வாகச்சல் இல்லாத எல்லாம் பண்ணிக்கிட்டீங்க. என்ன ஏமாந்து போல பொழைச்சாச்சு, மனையை மாத்து, மற்றதை நான் பார்த்துக்கிறேன். போதுமா? வெக்காளி ஆயாளது மாலை தலியா
ஆமாய்யா. ஆமாய்யா.
ஆம்பா அயாளுக்கு போடு.
அப்ப சரி. அப்ப சரிங்க.
அடியா ஒன்னும் கலங்க வேண்டாம், நான் ஏத்துக்கிட்டேன்.
ஐயா. சரிங்க. சரிங்க.
அம்பாளுக்கு போட்டாச்சு, போதுமா?
சரிங்க.
ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
சரிங்க ஐயா. சரிங்க.
அதே மாதிரி உன்ற மனைக்கு எந்த விதத்திலும் குத்தம் குறைபாடு இல்லாம மாற்றத்தை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன்னாயா, ஊத்துக்குழுங்க நந்தவனமா மீட்டு போடலாம்.
சரிங்க ஐயா.
அதே மாதிரி பொன்னாளுக்கு இதோட முடிஞ்சுதாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம்.
சரிங்க. சரிங்க.
தங்க வைக்கிற மாட்டேன் அலங்கரிச்சு கொடுத்தா தொழிலை நல்லபடியா நடத்தி அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு கொடுக்கறனப்பா 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு.
ஐயா.
உன்ற காரியத்துக்கு அப்படித்தான் கூட வந்து நிக்கிற. உனக்குமே 10 பணத்துக்கு ஆதாயத்தை தர்ற.
ஐயா.
சொப்பனத்துல வந்து ஒரு குறிப்பு சொன்னாயா, உனக்கு சொப்பனத்துல வந்து ஒரு குறிப்பு சொன்ன, ஒண்ணு பயப்பட வேண்டாம், வெளியே சொல்லாத நடக்கும்.
ஐயா. ஆமாய்யா. சரி ஐயா.
போதுமா?
ஐயா.
ம்.
எல்லாரும் போய் வாங்கி.
இந்த போறேன் போறேன்.
ஐயா ஆங்கார கருப்பு கோட்டையில வந்து இடம் ஒண்ணு விற்கோனு, கடனை தீக்கோனு, சிக்கல் இல்லாத நடத்தி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். இதுல வந்து பக்கத்துல இருந்து கருவத்து வேடிக்கை பாக்குறாங்க, அதை நான் பாத்துக்கிற விடு, மீட்டு கொடுத்துறேன்டாயா, பயப்பட வேண்டாம், கை மாத்தி கொடுத்துறேன். அதே மாதிரி இந்த தொழிலுக்கு வச்சுக்க. இந்த அடியானுக்கு அவனுக்கு ஒன்னு அடுத்த ரசப்போட்டு கொடுத்து மற்றதை நான் பாத்துக்கிறேன். போ வரம்போ. அடியா தாய் கோயம்புத்தூர், ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. நான் சொன்னது சொன்னதுதான், சொன்ன சொல்ல மாறாது. இப்ப கொஞ்சம் உடம்பு தொந்தரவு உனக்கு இருக்குதுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. எண்ணி 72 மணி நேரத்துக்கு தீர்த்து கொடுத்தனாயா. இது என்னமா அது இதுன்னு சொல்லி பயந்துட்டு கிடக்காத, இதெல்லாம் எல்லாரும் மங்குமெல்லாம் மீட்டு கொடுத்தாங்க. இதை எல்லாரும் ரசம் போட்டு குடிச்சுக்கோணும். இது நாலாவது சாப்பிட்டு எல்லாத்தையும் சுத்தி வீசிடணும். இது இல்லத்துல வச்சிடணும். நல்லது பண்ணி கொடுத்துடணும். சொத்து பிரச்சனை சிக்கலா நிக்குது, கூட பிறந்தது கருவத்து பாக்குது, மீட்டு கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறியாயா. முயற்சி அதுக்குண்டான முயற்சி பண்ணு, கூடவே வந்து நின்று முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? தாயே ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து நின்று இன்னைக்கு அவதூறு பேச்சு வருது. இந்த அவதூறு பேச்சுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம உன்னை அவமானப்படுத்தி வேடிக்கை பாக்குறாங்க. இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? ஆதாயம் மரபெல்லாம் சொல்றது புரியுதா புரியலையா? இதுல வந்து சிக்கல் யாரு யாரா இருந்தாலும் முறை போட்டுருவனாயா, போட்டலாமா? தாயி அபாண்ட பழி மேல சுமத்துறாங்க ஐயா. அந்த பலிக்கு வந்து விடை கேட்டுட்டு வந்து நிக்கிற எண்ணி 13 நாள்ல விட கொடுக்குறனாயா. தப்பு யார் செஞ்சது, தப்பு யார் செய்யல அப்படிங்கறத எல்லாத்துக்கும் முன்னாடி காமிச்சு போடுவேன். புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம், போ கூட.
பேசுமா இப்படி வாங்க.
தாயே நான் எப்படி இந்த கத்தி முனை மேல இருந்து அக்னி கையில ஏத்தி நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி வந்து நிக்கிறியாயா. தொழில் அத்தனை இன்னைக்கு படுகளம் ஜாஞ்சி போச்சு, கடன் பிரச்சனை தலைக்கு மேல ஏறி போச்சு, இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லாம இன்னைக்கு பட்டியல் இன்னைக்கு அத்தனை தசி விட்டு தசு மாதிரி நிக்குது. இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. தாயி எந்த முதல்ல கைவிட்டுட வேண்டாம், புரிஞ்சுதா? மனை வித்து போடலாம், கடனை கட்டி போடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு நிக்கிறியாயா. அதெல்லாம் வேண்டாம். தொழிலை விருத்தி பண்ற, நல்லது பண்ணி கொடுத்துற, கடனை கட்டி கொடுத்துற, தப்பிச்சு வச்சார் போதுமா? நல்லபடியா மீட்டு கொடுத்த அப்படின்ட்டா எனக்கு பசியாத்தி என்ற மக்களுக்கும் பசியாத்தலாம். திருநாளாண்டு இந்தா தொழிலுக்கு வச்சு போகிறோம் போ.
தள்ளி தள்ளி நில்லுங்க.
தாயி அடியா தொழிலை பெருக்கணும்ப்பா, புரிஞ்சுதா? ஒரே கோட்டை கட்டிட்டு நிக்க வேண்டாம், பல கோட்டை பாத்திரலாம். போ, எண்ணி 3 நாளுக்குள்ளார மாற்றத்தை தர்ற, துணிஞ்சு செய்ய 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுத்தார். போவார்.
தாயே, நான் எப்படி இந்த கத்தி பணமால நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல வந்து நிக்கிறியாயா? தங்கத்துக்கு நிக்கி தடுமாறி போய் நிக்குது. உடம்பு தொந்தரவு, உள்ள தொந்தரவு, இன்னைக்கு உடம்பும் தொந்தரவு, கண்ணு வெளிச்சமும் இல்ல. இதுக்கு விட தேடி வந்து நிக்குதாயா? மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, எல்லாம் மத்ததையும் பார்த்தாச்சு, இன்னைக்கு நல்லது பண்ண முடியல. கடக்கோள் இது நல்லது பண்ணி குடும்பத்தை கேட்டு நிக்கிறியாயா? அது போக இல்ல மத்தனையுமே இன்னைக்கு படுகளம் சாஞ்சு போச்சு. ஒண்ணு பயப்பட வேண்டாம், இதை மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வந்து நில்லாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். இதுலயே மருத்துவ ரீதியா நல்லது பண்ற மாதிரி நான் மாற்றத்தை கொடுக்குறேன், புரிஞ்சுதா? கண்ணு வெளிச்சத்துக்கு மாற்றத்தை கொடுக்கறனாயா, உடம்பு தொந்தரவு நல்லது பண்ணி இதே பட்டியல தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு தாளாட்டி கொடுத்துறனாயா. 3 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய், 11 மஞ்சள் கொம்பு, இவ்வளவு குங்குமத்தோட வந்து என் பட்டியல வந்து முறை செலுத்தி முதலி வாங்கிட்டு போ, நல்லது பண்ணி கொடுத்துட்றேன். தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு கொடுத்துறனாயா. உன்னை தலைதேசி தண்ணி வந்துட்டு போ வரம்போ. என்ன அடியா தாயே, குழந்தை பாக்கியம் வேணும்னு வந்து கேட்டியா? கங்கணகாரி நடக்கணும் அப்படின்னு நடையா நடந்த நடவரம் கொடுத்துட்டேன். குழந்தை பாக்கியம் வேணும், அது குறிச்ச பாக்கியமே தான் வேணும் அப்படின்னு வந்து கேட்டேன். பாக்கியத்தை கொடுத்துட்டுனா, நீ கேட்ட பாக்கியத்தையே கொடுத்துட்டுனா என்ன குழந்தை? ஒன்னும் பயப்படாத, ஆண் பாக்கியத்தை கொடுத்தாச்சு, அலங்காரம் பண்ணி கொடுத்தாச்சு. தாயே நான் கொடுத்த வரம், ஒன்னும் பயப்படாத, புரிஞ்சுதா? எந்த விதத்துல குத்தம் குறை வராது. வளர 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 அள்ளிப்படி இழந்து அம்பாரம் போட்டு கொடுக்கறனாயா, செல்வாக்கியம் கொடுத்து பேர் வாங்கி கொடுத்தார, புடிச்சுக்கோ. போ வரம்போ. தாயே, நீ போட்ட முறை அத்தனையுமே முடிச்சு கொடுத்துட்டாயா? என்ன அப்படியே பிடிப்பியா? புடிச்சிட்டு வந்தங்காட்டி எல்லா காரியத்தையும் சாதிச்சுட்ட, புரிஞ்சுதா? ஒண்ணு கேப்ப, இதே மாதிரி புடிச்சுவா தாயி, உன்ற பட்டிக்கு பேர் வழங்க வைக்கிற இது சத்தியம். போகிறோம்
வா சாமி, இப்படி வா.
ஐயா, என்ன வந்து என்னை தொந்தரவு பண்ணிட்டு இருக்க வேண்டாம். என்னை நம்பி வந்தாச்சு. நீ தொழிலை பெருக்கிற, செல்வாக்க பெருக்கிற, மத்த காரியத்தை நடத்துறனாயா. இந்த அம்மாவாசிக்குள்ள ஆடி பூ பறிச்சு சோடிச்சு அழகு பார்த்தார். போதுமா? போ வரம்போ. ஐயா தாயே, என்னை நம்பி பாக்கியத்து குத்தகை கேட்டு வந்து நின்னியாயா? உண்டா இல்லையா? மருத்துவத்துல போனா தருவு கொடுத்துருக்கிற, ஆனா என்னமோ ஏதோ எப்படின்னு சொல்லி பயந்துட்டு நிக்கிறாங்க ஐயா. உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாமா ஐயா? மறு மருத்துவம் பாரு, மத்ததை நான் பார்த்துக்கிறேன். போதுமா? இந்த அப்படி பத்திரம் வச்சுட்டா வா, மறு மருத்துவத்தை பாருன்னு சொல்லிட்டேன். போ வரப்போ.
தாயி ஆங்கார கருப்பு கோட்டையில வந்து பெத்த கண்ணு கேடு கேட்டுட்டு நிக்குதாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறதலி பாயிண்ட் போறேன். இன்னிலிருந்து அடியாருக்கு மாட்டத்தை கொடுத்து காரியத்தை முடிச்சு தங்க விக்கிற மாட்டை அலங்கரிச்சு இதே பட்டியல் நிறுத்தி வேடிக்கை காமிக்கிறனாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். இன்னும் மனசுல எத்தனையோ போட்டு புலம்பிட்டு நிக்கிற அத்தனைக்கு விட கொடுத்து தரனாயா, நல்லது பண்ணி பேர் வாங்கி காப்பாத்தி கொடுத்துட்டேன் அப்படின்ட்டா மேலைக்கு என்ற திருநாள் அன்னைக்கு எனக்கு பசியாத்தி என்ற மக்களுக்கும் பசியாத்தி. புரிஞ்சுதா புரியலையா? தாயி நீ கொடுத்த கனி நல்லா தானே கொடுத்த, எனக்கு போட்ட மாலையெல்லாம் நல்ல மாலை தானா? உன்ற பெத்த கண்ணுடைய வாழ்க்கை என் கையில பாரு, இங்க பாரு, அடையாளம் காமிச்சுக்கன்னாயா, இந்த மாதிரி தான் இருக்குது. இல்லையா? போ வரம்போ நல்லது பண்ணி கொடுத்தாரு. இந்தா உன்னை தலை தேய்ச்சி தண்ணி பாரு.
மறுபடியும் தள்ளி நின்று வாங்க சார்.
நீ கொஞ்சம் கொஞ்சமா முகம் பூசி தண்ணி வராயா, மத்ததை நான் பாரு. அடியா தாயி தொழில் பண்ண முடியல, இதுக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியல, தொழில வேற இடம் மாத்தலாமா இல்ல வேற தொழில் பண்ணிடலாமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. இடத்த மாத்து, புரிஞ்சுதா? இடத்த மாத்தாயா, இந்த இடம் வேண்டாம். தாயி ஒன்னும் பயப்பட வேண்டாம், என்னை நம்பி வந்து இன்னைக்கு மளிகை தொழிலுக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்கிறியாயா. கடை நல்லா ஓடல, கடை வேற பக்கம் மாத்தலாம் நினைச்சிட்டு நிக்கிறியாயா. உத்தரவு கொடுக்கிற துணிஞ்சு நடத்து, கண்ணுகளை பத்தி கவலைப்படாத, படிப்புல மேன்மை கொண்டு வந்தாங்க. போதுமா? கிட்ட வரக்கூடாது.
தள்ளி நின்று வாங்க வாங்கிக்க.
சரியா? பத்திரம் தாயி வரம் கொடுத்துருக்கா, வரம் கொடுத்திருக்கிற, வரம் வந்து என்கிட்ட கேட்டுட்டு நின்னுட்டேன், வரம் கொடுத்தாச்சு.
சரிங்கப்பா. சரிங்கப்பா. ஆமாங்கப்பா.
அதே மாதிரி தொழிலையும் பெருக்கியாச்சு, செல்வாக்கையும் பெருக்கி தந்துடுற, பயப்பட வேண்டாம்.
சரிங்கப்பா. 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 சரிங்கப்பா.
போய் மருத்துவத்தை பாரு, மத்த நான் கூட போதுமா?
சரிங்கப்பா. சரி.
போ வரம்பா.
வந்து பேசி வாய் வந்து.
தாயி உடைக்கிற கேட்டுக்கா, நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி நீ அக்னியா குமரி ஆறா பெரிய வந்து நிக்கிறியாயா. உன்ற கண்ணுக்கு கல்யாணம் நடக்க மாட்டேங்குது, அதே மாதிரி கசா முசான்னு போய்கிட்டு இருக்குது. இதை நல்லது பண்ணி கொடுத்து கல்யாண காரியத்தை நடத்தி என்ற வட்டி பெருக வைக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. கலங்க வேண்டாம், என்னை நம்பி வந்தாச்சு. இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துக்கு உத்தரவு கொடுக்கணாயா, அவனுக்கு மாற்றத்தை கொடுத்து குத்து போட்டு நடத்தி கொடுத்துருப்போம். அடியா தாயி பாலத்து கருப்பு கோட்டையில வந்து இன்னைக்கு தொழில் முறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதாயா. அதே மாதிரி பெத்த கண்ணு ஆங்கனுக்கு நீ கங்கண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நின்னையாயா, உண்டா இல்லையா? அடியானுக்கு நீ உத்தரவு போட்டிருக்கனப்பா, புரிஞ்சுதா? கங்கண காரியத்துக்கு ஒரு ஒண்ணு தேடி வந்து நிக்குதாயா. அந்த காரியத்தை தவணை இல்லாம நடத்தலாம், எந்த விதத்துல சிக்கல் வந்து சேராது, காரியத்தை முடிக்கலாமாயா, ஒண்ணும் பயப்பட வேண்டாம். அதே மாதிரி இன்னைக்கு தொழில் முறை இன்னைக்கு சிக்கலா நிக்குது. இடத்த மாத்து, இடத்த மாத்து, இடத்த மாத்து, புரிஞ்சுதா? இடத்த மாத்து, அந்த இடம் சுத்தப்படாதுன்னு உனக்கு முதல்லயே சொன்னேன், நீ புரிஞ்சுக்கல, புரிஞ்சுதா? அது ஆகாதாயா அந்தம்மா, அந்த இடத்த மாத்தி தொழிலை நடத்த அள்ளிப்படி இழந்தரலாம். நீ கொஞ்சம் குறும்பு அடைக்கணும், புரிஞ்சுதா? நான் பாத்துக்கிறாது, புரிஞ்சு? நல்லபடியா நடத்தி இந்த காரியத்தை பேர் வாங்கி கொடுத்துட்டேன்னா போசு முகம் காமிச்சு என்ன மக்களுக்கு பசியா இந்த அப்படி தொழிலுக்கு வச்சுக்கோ. இந்தாதாய் நான் பாத்துக்கிறேன் போ. கங்கணகாரியம் நடத்தலான்ட்டு. அடியா நீ தான் அப்புறம் செய்ய வேண்டிய முறை செஞ்சுட்டு தான் இருக்கிற.
செஞ்சிட்ருக்குறேங்க.
இனி செய்வியான்னு கேட்க மாட்டேன், செஞ்சிருவேன்.
சரிங்க சரிங்க, போதுங்க.
போதுமா? ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
சரிங்க.
ஏன் சொன்ன அப்படிங்கிறது எத்தனை சோதனை பாத்தியா?
ஆமாங்கப்பா.
காரணத்தோட தான்.
சரிங்க அப்பா.
கருப்பன் கேட்கிற அப்படின்னா நீ நிற மனசுக்காரன் தான் இருந்தாலும் கேட்கிற அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
பயப்பட வேண்டாம்.
சரிங்க அப்பா.
அதே மாதிரி இந்த அம்மாவாசை கொட்டு முளக்கு போட்டுடலாம்.
சரிங்கப்பா.
நீ வேண்டின மாதிரி நடத்தி போடலாம்.
சரிங்க சரிங்க
ஒண்ணு பயப்பட வேண்டாம். ஏ ஜே ஜே ஜேன்னு ஏத்துக்கணும்ப்பா.
சரிங்கப்பா.
போதுமா?
போதுங்கப்பா.
ஓ கூட வந்து நிக்கிற சொத்து பிரச்சனை இதை செய்ய முடிச்சு கொடுத்த.
அப்பா. சரிங்கப்பா.
போங்க, நான் பக்கத்தில் பைக் சொல்லிட்டு.
கொத்தா வர முடிஞ்சுதாடா?
ஆமாம் சாமி. வாட்டர் குடும்பம் சாமி.
எப்ப நீ மீறி வர விட்டுருமா?
கூடாதுங்க. குடும்பம் சாமி.
ஒண்ணு பயப்படாத. கருக்கு விருக்குன்னு பயம். ஒரு நிமிஷம் இருக்கிற புத்தி மறு நிமிஷம் இருக்காது. இல்லத்துக்குள்ள முடங்கி நிக்குது. தொழில் விஷயத்துல இன்னைக்கு ஏனா நானான்னு போயிடுது. பயப்பட வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறதலி பாயிண்ட் போற. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நின்று உன்னை நல்லது பண்ணி கொடுத்தனாயா. ஒண்ணு பயப்படவும் நோவும் இல்லை, இந்த நொடியும் இல்லையப்பா. நான் இருக்கிற தகரிமான இல்லை. இன்னைக்கு வெடிக்கு வெடியாத நேரம் இல்ல வந்து போதுவேன்.
சரி.
சுத்த வத்தமா வெய்யி வந்து எடுத்து வளைச்சு முடிக்குட்டி போட்டு வந்து நிக்கிறனாயா. துணிஞ்சு நடத்து தொழிலை பாரு. அப்படி இல்ல இல்ல அல்ல கொண்டே வெய்யி. ஓ ஐயா தாயே பாலத்து கருப்பங்கோட்டையில் வந்து காரியத்து குத்திர கேட்டு நிக்குதப்பா. உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம், என்ன நம்பி வந்துட்டீங்களா? முடிச்சு கொடுத்துறேனப்பா. ஒண்ணு கலங்க வேண்டாம், என்ன நம்பி வந்தாச்சு. ஆலாமரம் தலையருமே தலையை வச்சு கொடுத்துற, உத்து போட்டு முடிச்சு கொடுத்துற, தொழிலையும் பெருக்கிற, சில குறிப்பை மனசுல வச்சுட்டு நிக்கிற. அந்த குறிப்புக்கும் விட 72 மணி நேரத்துல மாற்றத்தை கொடுப்பேன். தைரியமா வந்து நில்லு. 3 வாரம் 3 அமாவாசை வரணும். வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்துல 9 கணி அரைப்படி 11 சந்தன வெள்ளியோட வந்து நில்லு. மத்ததை நான் பாத்துக்கிறேன். தேடி வந்து பிடிச்சிடும். போதுமா? போகணும். அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா. நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமுறியா ஆறா பெருகி நீ பட்டி அத்தனை படுகளம் சாஞ்சு போச்சே. இன்னைக்கு எடுத்த காரி கை கூட மாட்டேங்குது. கைப்பத்த வேண்டியது கைப்பத்த முடியாம இன்னைக்கு ஏனா தானான்னு போய் நிக்குது. மரபொருள சொல்றேன், இது உனக்கு எனக்கு மட்டும் தெரிஞ்ச போதும். இதை மீட்டு கொடுத்து பங்கம் இல்லாம கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? நீயும் ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்ட, அந்த ஆயா ஒண்ணும் பண்ணலன்னு சொல்லி கவலைப்படாத. இங்க வந்து என்னை இங்க அனுப்பிச்சு வச்சுக்கிற பாத்தியா, விடாத கும்பிடு. புரிஞ்சுதா? நான் இருக்கிற தைரியமான இல்லை. சூதுக்கும் விட கொடுத்து சூழ்ச்சிக்கும் விட கொடுத்து ஆளுங்காப்பி கொண்டு ஒப்படைச்சிருப்போம். புரிஞ்சுதா? பாத்திரலாம். என்ன ஒண்ணு பயப்பட வேண்டாம். 3 வாரம் 3 அமாவாசை வந்து நெல்லு. வர்ற வாரம் பூசசா மாத்திர 9 கனி ஏற்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதலி பாயிட்டு போ. முறை செலுத்தின கையோட ஒரு முறையை காமிப்ப முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? போ வரோம்.
அடியா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே, காரியம் தவுந்து போயிட்டு நிக்குது. நல்லபடியா முடிச்சு கொட்டு மிளகு போட்டு பட்டிக்குள்ள பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது. அது போக தொழில் முறையிலும் சரி இல்லத்திலும் சரி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா. ஒரு பணம் வர்றதுக்கு தவுந்து நிக்குது, வந்தா தங்க மாட்டேங்குது. இல்லத்துக்குள்ளாரே வெளியே சொல்ல முடியாத சில சூழ்ச்சி நடக்குது. அதுக்கும் விடை கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். முதல் காரியத்துக்கு உத்தரப்பட்டனாயா, அதுக்கப்புறம் படிப்படியா தொழிலையும் பெருக்கி செல்வாக்கையும் பெருக்கி உன்ற கோட்டை பாதுகாப்பு பண்ண வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வந்து நில்லு. வர்ற வாரம் பூச சாமாத்திரம் 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் மஞ்ச கொம்பு 9 மஞ்சள் துணியில் கட்டி கொண்டு வந்து முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. முறை மீட்டு கொடுக்குற இந்த கருப்பை நாள் 9ஆம் நாள் காமிக்கிறேன். போதுமா? வச்சுக்கோ பத்திரமா.
காலெல்லாம் கொஞ்சம் மதமான ஆகி போச்சு சாமி.
போதாய் அடியா, உன்ற காரியத்துக்கு உத்தரவு போட்டாச்சு, ஒண்ணு கலங்க வேண்டாம், தேடி வருது முடிச்சுக்கோ.
பா. சரி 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 சரி.
புரிஞ்சுதா? அது போக இல்லத்துக்குள்ள சில குறைக்கு சில மாற்றத்தை கொடுத்திருக்கிறேன்.
ஆமாம். சரி சரி
இன்னும் அள்ளி படி அளப்பேன். உன்ற காரியத்தை முடிக்கிறது இன்னும் 3 நாள் பொறு, தேடி வருது முடிச்சுக்கோ. போதுமா?
சரி
இதுதான் சத்தி வாக்கு. நானுக்கு தைரியமா போ, மீட்டு போ.
சரி பா.
எல்லாரும் மங்குமலாம் என்ற கோட்டைக்கு பாதுகாப்பு பண்ணியாச்சப்பா. இந்த ஆங்கார கருப்பு இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல உனக்கு உத்தரவு போட்டு கொடுத்தனாயா.
சரிப்பா சரிப்பா
இன்னைக்கு முறை செலுத்தி மறந்துட்டு வாங்குது, முத்து முகம் காமிச்சு முறையா முடிச்சு மீட்டு கொடுத்தேன்.
சரிப்பா
போதுமா?
சரிப்பா சரிப்பா சரி
போ வரம்போதா வா, போ வரம்போ.
சரி. தள்ளி நின்று பதில் தெரியும்.
தாயே பொண்ணா அடியா போட்டி போக. நான் எப்படி இந்த கத்தி மொனமால் இருந்து அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமுறி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்குதே. இன்னைக்கு இல்லமும் தடுமாறி உள்ளமும் தடுமாறி பட்டியும் தடுமாறி இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நின்னு இன்னைக்கு உத்தரவு போட்டு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்குதாயா.
ஆமாப்பா ஆமாப்பா
சும சேர்த்து வச்சு சுமையும் மறக்கிறதுக்கு வழி தெரியல.
ஆமாப்பா
அதே போக இல்லத்துக்குள்ள தீராத குறை, அந்த குறையும் மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா.
ஆமாப்பா
முதல்ல அந்த சிக்கலுக்கு விட கொடுத்தரலாம், அப்புறம் படிப்படியா மீட்டு கடனை அடைச்சு கொடுத்து கைப்பற்றி கொடுத்துறனாயா. என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வரணும். வர முடியுமா?
வந்துடும்.
வர்ற வாரம் பூச சாமானத்துல 9 கனி அரைப்படி நல்லா வர முறை செலுத்தி முறை தெளிப்பு பாயிட்டு போ. முறையா அமைப்பு காமிக்கிறனாயா. போதுமா? இந்த அடியா இந்த பத்திரமா வச்சுக்கோ. போ, கூட வர்ற முடிச்சு தந்துடுறோம்.
பேசுங்க, டக்கு டக்கு பதில் பேசுங்க சாமி. சாமி சொல்லும்போது கூடவே டக்கு விட்டு இல்லைன்னு சொல்லணும்.
அடியா தாயி உள்ள அழுது வெளி சிரிச்சு நிக்குதே, இல்லத்துக்குள்ள தீராத குறையோட வந்து நிக்குதாயா. இன்னைக்கு ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டா, தொழில் முறையிலும் சரி சிக்கலும் சரி இன்னைக்கு இல்லத்துக்குள்ள காரியமும் கைவிட மாட்டேங்குது, தவுந்து தவுந்து போயிட்டே இருக்குது. இது நல்ல அமைப்பை அமைச்சு எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? மீட்டு போடலாம் தகுதி மாறு கடை கூர்ல முடியிற நேரத்தில் நின்று போயிருது. உண்டா இல்லையா? உத்து போட்டுடலாமாயா? நான் இருக்கிற தகுதி மண்ணில் இதுல சில சிக்கல் இருக்கிற அந்த சிக்கலை மீட்டு போடலாம். அதுக்காக காசு பணத்தை எல்லாம் கூடி செலவு பண்ணிடாத. என்னை நம்பி வா. 3 வாரம் 3 அமாவாசை வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்துல 9 கடி அரைப்படி நல்ல 9 மஞ்சக்கும் கொண்டு முறை செலுத்தி முறை போயிட்டு போ. உத்து காமிக்கிறனாயா. முதல்ல அந்த காரியத்தை முடிக்கிற, அது போற தடுமாற்றத்துக்கு விட கொடுத்தாரு. போதுமா? பத்திரமா வச்சுக்கோ. வாதே.
அடியா அமைப்பு அமைக்க முடியாத இன்னைக்கு அளவாங்கிட்டு நிக்கிறிய இல்லையா? இன்னைக்கு தொழில் முறையிலும் சரி காரியத்திலும் சரி இன்னைக்கு தவுந்து வந்துட்டு இருக்குது. இது நல்லபடியா அமைச்சு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். நீயும் அள வாங்கி தீருது. எந்த பக்கம் போனாலும் காரியம் தவுந்து தவுந்து போயிட்டே இருக்குது. அதை நல்லபடியா முடிச்சு உத்து போட்டு கொட்டு மிளகு போடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிற, மத்ததுக்கும் கூட வந்து நின்றுற. 3 வாரம் 3 அமாவாசை வரணும்.
சரி சாமி, கண்டிப்பாக வந்துடுறேன் சாமி.
வர முடியுமா? வந்து நின்னுட்டு அப்படின்னா முறை செலுத்தி முறை செலுத்துற கையோட உத்து போடுறேனாயா. உத்து போட்டு காரியத்தை மீட்டு போட்டு தவுந்ததையும் மீட்டு போடுறேன். போதுமா?
ஆ போதும் சாமி.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கரியாரப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை செலுத்தி பாயிட்டு போ. 3 வாரம் முடியுறதுக்குள்ள மாட்டத்தை கொடுத்துட்றேன். 3 அமாவாசை முடியுறதுக்குள்ள முடிச்சு கொடுத்துறேன். போதுமா?
ஆ சரி.
வா, பயந்துட்டு கிடக்காத, நான் இருக்கிற உத்து போடுறேன்.
பேசுங்க, கரெக்டாக பேசுங்க.
தாயி அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில் வந்து அழுது புலம்பி ஆறா பெருகி நீங்க என் பட்டியல வந்து நின்று அலங்கோலத்துக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா.
சாமி. ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
சில சூட்சுமத்துல வந்து நிக்கிற அந்த சூட்சுமத்துக்கு 3 நாள்ல இருந்து மாற்றத்தை கொடுக்கறனாயா.
ஆமாங்க சாமி. சரிங்க சாமி.
3 அமாவாசைக்குள்ள அதை முத்து போட்டு முடிச்சு கொடுத்திருந்தாயி.
சரிங்க சாமி.
என் பட்டியல வந்து கையேந்திட்டு பயக்காத முடிச்சு தர வேண்டியது எம்பது.
சரிங்க சார். சரிங்க சார்.
போதுமா? இந்த புடிச்சுக்கோ, இந்த பத்திரம் வச்சுக்கோ. வாதாய் வந்து நில்லு. வர்ற அமாவாசைக்குள்ளே மாற்றம் பார்க்கல.
சரிங்க சார்.